இளைய தளபதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தவெக தனித்து போட்டியிடும், தந்தி டிவிக்கு பிரசாந்த் கிஷோர் பரபரப்பு பேட்டி அப்படின்னு சொல்லி வந்திருக்குங்க. அதாவது எனக்கு என்னமோ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தவெக கட்சிக்கு நல்லது பண்ற மாதிரி தெரியல. அஹ் இவரு வேற ஏதோ ஒரு கட்சியினுடைய ஸ்லீப்பர் செல் மாதிரி தான் தெரியுறாரு. காரணம் என்னன்னா தனித்து போட்டியிடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார். இவரு நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணாவை மனசுல நினைச்சுக்கிட்டு பேசியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது நாம் தமிழர் கட்சி வந்து எயிட் பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டு வங்கி தமிழ்நாடு முழுக்க வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா சீமான் அண்ணாவுடைய பேச்சு திறமை. ஒரு பெரிய கூட்டத்தையே தன்னுடைய பேச்சு திறமையால கட்டி வச்சிருவார் அவரு. அது அவருடைய டேலண்ட். விஜய் சார் உங்களுக்கான டேலண்ட் தனி. இப்ப விஜய் சார் உங்களுடைய நடிப்பு திறமையால எவ்வளவோ ஃபேன்ஸ் உலகம் முழுக்கவே இருக்கிறாங்க. அந்த ஃபேன்ஸுக்காக இந்த ஒரு சின்ன வீடியோங்க. அதாவது இன்னைக்கு ஒரு அரசியல் அட்வைசரா, ஒரு கிங் மேக்கரா எல்லாருக்குமா இருந்தவர் துக்ளக் ஷோ அவர்கள். இன்னைக்கு வந்து அவர் இல்ல. அதே மாதிரி ஒரு அரசியல் அட்வைசரா, ஒரு நல்ல எண்ணம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவரு, இந்த உலகம் முழுக்கவே உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியல் எல்லாமும் தெரிஞ்சவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Doctor Anbumani அவர்கள். விஜய் சார், நீங்க பீகாருக்கு போய் பிரசாந்த் கிஷோர் அவருக்கு காசு கொடுத்து அவரை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. காசெல்லாம் கொடுக்காமலேயே உங்களுக்கான ஒரு அட்வைஸ், ஒரு கப் காஃபியோட அன்பின் அடையாளமா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Doctor Anbumani சார் அவர்கிட்ட கேட்டாலே எவ்வளவோ அட்வைஸ் செய்வார். காரணம் அவர் மண்ணின் மைந்தர். இன்னொன்னு, எப்பயுமே வந்து உங்களுடையதை தன்னுடையதை ஆக்கிக்க மாட்டார். உங்களுக்கான அட்வைஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டா சொல்றவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Doctor Anbumani மட்டும்தான்.